மூன்றாம் பேர் கமலாசன் நடிக்கவா?
மூன்றாம் முறை கமலஹாசன் மாதிரியா?
ஆ.
எல்லாம் நடிங்க. ஆடுறா ஆடுறா.
பெரிய நடிகர்டா, நடிப்ப கிறுக்கனா.
அப்படியா? நடிப்பு கிறுக்கனா? ஏற்கனவே சோசியல் மீடியால நடிப்பு அரக்கன ஒருத்தன் சாவடிச்சிருக்கா, இவன் வேற நடிப்பு கிறுக்கனாயோ.
நிலவை பார்த்து வானம் சொன்னது ஓட்டச்சிமி, மலையை பார்த்து வானம் சொன்னது ஓட்டச்சிமி.
அண்ணா அண்ணா அண்ணா, நீங்க ரீல்ஸ் பாண்டி தானண்ணா?
எப்படி சொன்னீங்க?
அண்ணா உங்க வீடியோ நான் நிறைய பார்த்துருக்கேண்ணே.
நான் பெரிய நடிகர்டா, நடிப்ப கிறுக்கனா.
அப்படியா? நடிப்பு கிறுக்கனா? நடிப்பு அரக்கம் தான் கேள்விப்பட்டிருக்கேன், நடிப்பு கிறுக்கனா? எப்பா சிரிப்பே வித்தியாசமா இருக்கு,
நடிப்பு கிறுக்கனே.
பார்த்தாலே தெரியுது.
நிலவை பார்த்து வானம் சொன்னது நோ டச் மீ.
Don't touch Miya? என்ன எனக்கு நம்மளை கிறுக்கனாக்கிறான் போலயே.
நிறைய பாட்டு போடுவேனே, புடிங்க ஒரு நிமிஷம்.
அப்படியா? எங்க பாடுங்க.
எப்படி பாட்டு போடுவா?
நெப்போலியன் பாட்டுக்கு எதுக்கு கையில விட்டா? ஐயோ டவுசரோட பின்னாடி பின்னாடி பின்னாடி.
பஞ்சு மிட்டாய் கேல கட்டி பட்டி பண்ணி
ஐயோ கையில கட்டி ஆள் வந்துடுவாங்க. கையில கட்டியா கோயிலா? கை கையில கட்டியா? ஐயோ
நீ எப்படி விளையாடனா? சிவாசிவன் நடிப்பேனா?
அப்படியா?
தம்பி
என் நடிப்பை பார்த்துட்டு போங்க.
நடிப்பா?
ஆ சிவாஜி மாதிரி நடிப்பேன், எம்ஜிஆர் மாதிரி நடிப்பேன்.
நடிக்க வர செய்வீங்களா? சிவாஜி மாதிரி நடிப்பீங்களா?
ஆ
எங்க சிவாஜி மாதிரி நடிப்பேன். நம்ம கோயில் வேற கோயிலுக்கு வேற போயிருக்கோம், என்ன பண்ண சொல்றான்னு தெரியலையே.
கர்ணன் படம் பார்த்தீங்களா?
ஆமா, கர்ணன் படத்துல இப்படி சிரிக்கவே மாட்டானையா.
நான் பார்த்தால சிரிச்சாரு.
சிரிச்சாரா?
ஆ
என்ன கர்ணன் படத்துல சிரிச்சாங்க? இவன் என்ன லூசா இருப்பானோ? ஐயோ கோயிலுக்கு இப்ப இல்ல பத்து நாளா வந்து மாட்டிக்கிட்டானோ.
நடிப்பு அரக்கனே கிறுக்கேன்.
பார்த்தாலே தெரியுதியா கிறுக்கத்தாயா இன்னைக்கு.
அரக்கேன் இல்லைனே கிறுக்கேன்.
ஏங்க எங்க சிவாஜி மாதிரி நடிக்க பார்ப்போம். யோ அந்த படத்துல சிவாஜி அழுவாரியா?
எப்படி இருந்த? ஆனா அது பழைய படமா, இது புது படம்.
புது படமா? சிவாஜியே இறந்து எத்தனையோ வருஷம் ஆச்சுனாங்க, புது படங்க.
புது சிவாஜினே நடிப்பு கிறுக்கனே.
புது சிவாஜியா? ஐயோ ஐயா சிவாஜி ரசிகர்களே, இந்த பாவியை மன்னிச்சு விட்டுருங்க ஐயா. எங்க வேற மாதிரி நடிங்க.
எப்படி நடிக்கணும்? மூன்றாம் பேர் கமலாசன் நடிக்கவா?
மூன்றாம் முறை கமலஹாசன் மாதிரியா?
ஆ.
எல்லாம் நடிங்க. ஆடுறா ஆடுறா. ஐயோ விட்டா கிறுக்கன் ஆக்கிடுவான் போலயே. ஐயோ
அண்ணா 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 அண்ணா
உண்மையே உண்மையிலேயே நடிப்பு கிறுக்கன் தான் போலயே.
அண்ணா, என் நடிப்பு எப்படி இருக்குண்ணா?
நல்லா இருக்குன்னா விட மாட்டான், நல்லா இல்லைனாலும் விட மாட்டான்.
நல்லா இல்லை சொல்லு, நல்லா இல்லை சொல்லு.
என்ன பண்ண சொல்ல, நல்லாவே இல்லைங்க.
என்ன?
என் நடிப்பு நல்லா இன்னொரு சொல்லுங்க.
நல்லா இருக்கு, நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு. நானா ஆட்டிக்கிட்டே எப்படி தப்பிக்கே தெரியல. பட்ட பட்ட ஒரு கிறுக்க நமக்கு ஐயா யாரு இல்லையா?
இன்னொரு நடிக்கவா?
இப்ப ஏற்கனவே நடிப்பு அரைக்கல ஒருத்தர் இருக்கல, அவன் மாதிரி பழம் சாப்பிடுவீங்களா?
நடிப்பு கிறுக்கனே, கிறுக்க பார்த்தீங்களா?
எங்க எங்க நடி வைப்பா. ஏய், கரெக்டா ஆள் கேட்க மாட்டேன். என் வீட்டுக்காரி வேற வைய போறையா, நீ வேற.
நான் தண்ணி பழம் சூப்பரா சாப்பிடுவேன்.
தண்ணி பழம் சூப்பரா சாப்பிட்டியா? தண்ணி பழத்துக்கு நான் எங்கேயா போவேன்?
மாடல் பண்ணேன்,
யார சொல்ற? யோ சீப்பியா
பழத்தை குடிச்சுக்கிறேன். நான் தான் கிறுக்கேன்னு சொன்னேன்ல.
பழத்துக்கா? ஆமா, நீ கிறுக்கத்தாயா? ஆளை பார்த்தா நல்லா இருக்கா, மீசையெல்லாம் பார்த்தா ஐயோ இவன் வீ ஐயோ இவன் ஏற்கனவே சோசியல் மீடியால நடிப்பு அரக்கன்னு ஒருத்தன் சாவடிச்சிருக்கான், இவன் வேற நடிப்பு கிறுக்கலாயோ. வேற என்னதான் பண்ண எனக்கு தெரியலையோ. ஐயோ ஏதாவது நான் வீட்டுக்கு போறேயா. இங்க பாரு, நல்லா கேளு, உனக்கு நடிக்கவும் தெரியல ஒன்றும் தெரியல, சும்மா நடிக்கிறேன் பிறகு இருக்க உயிரை வாங்காத. நானா அடிக்கிறவங்கள ஓடு, இல்லைன்னா மக்களா சேர்ந்து அடிச்சிருவாங்க. அந்த நடிப்பு கிறுக்க நடிப்பு அரக்கெல்லாம் ஓடி போயிருங்க, ஓடுங்க.